Hello friends, நம்ம தொடர்ந்து Infinix Note 30 5G மொபைலில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம ப்ரீவியஸ் ஃபீச்சர்ஸை இன்னும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் கெட் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பர்பான ஒரு ஃபியூச்சரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நீங்கள் யூடியூப்பில் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு அந்த இடத்துல வீடியோ தேவைப்படலை, ஆடியோ மட்டும் தான் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பட் ஆடியோ தேவைப்படுதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்களோட மொபைலை நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா யூடியூப்பில் ப்ளே ஆகிட்டு இருக்கிற அந்த வீடியோ அப்படியே ஸ்டாப் ஆயிரும் இல்லைங்களா? பட் இந்த Infinix Note 30 5G மொபைலில் நீங்கள் யூடியூப்பில் இருந்து வெளியே வந்தால் கூட, உங்கள் மொபைலை ஆஃப் பண்ணால் கூட, நீங்கள் ஆடியோ கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய யூடியூப் வீடியோவை நீங்கள் கேட்டுக்க முடியும். இது ஒரு சூப்பர்பான ஃபியூச்சர். எப்படி நம்ம எனேபிள் பண்ணுறதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே ரைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் இருக்கும். ஸ்பெஷல் ஃபங்க்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த ஸ்பெஷல் ஃபங்க்ஷனுக்குள்ளே வீடியோ அசிஸ்டன்ட்டுன்னு இருக்கும். அசிஸ்டண்ட்டை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ அசிஸ்டன்ட் ஃபியூச்சர் வந்து டிசேபிளில் இருந்ததுன்னா எனேபிள் பண்ணிக்கங்க. எனேபிள் பண்ணோன்னே அவைலபிள் ஆப்ஸ்னு கீழே டிஃபால்ட்டாகவே ஒரு 4-5 ஆப்ஸ் வந்து எனேபிளில் இருக்குது. இதில் யூடியூப் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படி யூடியூப் இல்லைன்னா ஆட் மோரை கிளிக் பண்ணிக்கங்க. ஆட் மோரை கிளிக் பண்ணி உங்களுக்கு யூடியூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக இப்போ வெளியே வந்துடுங்க. இப்போ நான் யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். யூடியூப் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோவை நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இப்போ ப்ளே பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அந்த வீடியோவுக்கு கீழே அப்படியே லெஃப்ட் சைடு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா பாருங்கள், இப்போ அந்த வீடியோ சிம்பிள் ஒன்று வருது பாருங்கள், சின்னதாக. ஸோ இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உடனே ஒரு சின்ன ஒரு மெனு ஒன்று டிஸ்பிளே ஆகுது. இதில் ப்ளே இன் the background அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காது இயரோட சிம்பிள் போட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா? இந்த இயர் சிம்பிள் போட்டு டிஸ்பிளே ஆகிற அந்த ப்ளே இன் த பேக்ரவுண்டை கிளிக் பண்ணிக்கங்க. மொபைல் இப்போ ஆஃப் ஆயிரும். ஆனால் யூடியூப்பில் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற ஆடியோ கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இன்னைக்கு இந்த வீடியோல உங்க Samsung Galaxy F04 மொபைல்ல கால் செட்டிங்ஸ் இருக்கக்கூடிய வேற லெவல் ஃபீச்சர்ஸை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க மொபைல்ல போன் ஐகானை கிளிக்.
இந்த ஃபீச்சர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா எனேபிள் பண்ணிக்கங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.